நண்பர்களே, இன்னைக்கு எங்க மனோ விஷ்ணுக்கு பிறந்த நாள். அதனால நாங்க வந்து அவனுக்கு ஒரு gift ready பண்ணி வச்சிருக்கோம். அந்த gift வந்து எப்படி இருக்கும்னு நாங்க வந்து எதிர்பார்க்கல. அந்த கிஃப்ட்ல
அவனுக்கு gift தெரியும்.
அந்த கிஃப்ட்ல வந்து அவன் கண்டிப்பா அழுதுருவான் மட்டும் அந்த கண்டிப்பா நான் அழுதுருவான் மட்டும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, அதனால எங்க மனோ விஷ்ணுக்கு நாங்க இன்னைக்கு gift கொடுக்குறோம். நீங்க எல்லாருமே கூட இருந்து இன்னைக்கு எல்லாரும் அவனை வாழ்த்தணும்னு நான் மனமார கேட்டுக்கிறேன்.
அது ஏற்கனவே
அவனு ரெண்டு பேரும் இருக்காரு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு நாளைக்கு காலையில இந்த வீடியோ அடுத்த பிறந்த நாளுக்கு உங்களுக்கு அப்லோட் ஆகும். எல்லாரும் பாருங்க.
Happy birthday to you.
Happy
Happy birthday to you. Happy birthday to you.
Mano Vishnu.
Happy birthday to you. May God bless you, yeah. May God bless you, yeah. Happy birthday to you.
மெழுகுபத்தி எடு.
கொடுங்க.
முகம் தெரியல.
ரெண்டாவது கேட்பேன் உனக்கு தரல.
என்ன
எப்பா எவ்வளோ? ஆ.
வெட்டு வெட்டு வெட்டுங்க. இல்லை இல்லை கொடு. இது யாரு யாரு?
பேர் என்னது?
பாப்பா அப்படி.
நாங்க எங்க தம்பிக்கு பிறந்த நாள் gift கொடுக்கோம் பாருங்க.
ஆ என்னது?
பிறந்த நாள் gift.
இது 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 கீழே புடிச்சுக்கோ
அதுல பத்திரமா வச்சுக்கோ. அப்படியே
நம்ம ரெண்டு இருப்பீங்க.
அக்கா பீரோல ஒட்டிக்கிறேன்.
ஏ இது இல்ல, என்ன எழுதிருக்கு வாசிச்சீங்களா?
ஹாப்பி பர்த்டே உடன்பிறப்புகளே.
ஹாப்பி பர்த்டே ஆ சரி, கொஞ்சம் கீழே புடிச்சுக்கோ சேஃப்டிக்கு.
உடன் பிறப்புகளே. நித்தி பிடிச்சுக்கோ. நான் பிடிச்சிக்கிறேன்.
யாராவது ஒருத்தர் பிடிங்க. என்னது?
என்ன கிஃப்ட்?
பாருங்க, சர்ப்ரைஸா இருக்கும்.
மேலோட்டமாவே தெரிய வேண்டாம்.
பாத்து இருங்க இருங்க.
இல்ல, கீழே நியூஸ்
இது இது இருப்பீங்க. அது நியூஸ் பேப்பர் அப்படியே கையில வச்சுப்போம். அதை அப்படி திருப்பி
சரி,
ஏன்?
நியூஸ் பேப்பர் இருக்கும். பாருங்க.
அது நியூஸ் பேப்பர் ஒட்டி தான் இருக்கும். இதே மாதிரி பேக் பண்ணிருக்கோம்.
அப்படியா?
முழிக்கா நம்ம பிறந்தனாக்கு நம்ம அழுதமே.
இதை மட்டும் பிரிங்க. திருப்பாதீங்க, திருப்பாதீங்க.
திருப்பாங்க.
ஆ இருங்க, அப்படியே இருங்க.
என்னப்பா அப்படி கிஃப்ட்டு?
திருப்ப கூடாது.
நின்னு நின்னு நின்னு, திருப்பாத திருப்பாத, நாங்க திருப்பி காமிப்போம். ஃபர்ஸ்ட் வீடியோல காமி, வீடியோல காமி.
ஏடா,
ஆ
ஃபர்ஸ்ட் வீடியோக்கு அடி அவங்கள்ட்ட. வாவ்,
என்னது கண்ணு தெரிய மாட்டேங்குது எனக்கு.
ஐயோ
என்னது?
ஹாப்பி பர்த்டே உடன்பிறப்பே.
ஏ, முத்து முழிக்கிறத பாருங்க.
ஓ சரி, எத்தனாவது வந்தாலே? 1 2 3 4.
அப்படிலாம் இல்ல.
ஆ எல்லா ஃபோட்டோவும் இருக்கா?
கீழ சென்டென்ஸ் வாசிங்க.
சரி சரி. சென்டென்ஸ் நீ இங்கிலீஷில் போட்டு தெரியாது எனக்கு.
இங்கல பாருங்க, இதுல பாருங்க.
நிக்கி வாசி.
என்னதான் நம்ம சண்டை போட்டாலும் நீ தான் எனக்கு தம்பி, நான் தான் உனக்கு அக்கா.
பை.
வா,
சிஸ்டர் எல்லாரும் சேர்ந்து.
1 2 3 4 5.
அட பாரு,
அப்படி கிடையாது, எல்லா போட்டோவும்
எல்லா போட்டோவும் வச்சிருக்கோம்.
எல்லா ஃபோட்டோவும் இருக்கு. ரைட்,
எப்படி
நல்லா இருக்கா?
என்ன
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா சொல்லுங்களேன்.
ஆமா,
ரைட், ஓகே.
சாப்பிடுறது நீதா.
யாரு?
இங்க பாருவா, புத்த புதுசு செல்ஃபி. நீ இந்த போட்டோ பாருங்க.
அது இவன்
முத்து
முத்தோட முத்துவும் விஷ்ணுவும் இருக்கிற மனோ இருக்கிற போட்டோ பாருங்க.
எங்க இருக்கு?
முத்து கால் மேல போட்டிருப்பா, மனம் சாப்பாடு பரிமாறுவான்.
சாப்பிடுறது
ஆ இது அந்த ஹோட்டலில் வச்சு எடுத்தது.
இந்தா இருக்கு பாருங்க.
ஆமா, இங்க இந்த போட்டோ பாருங்க. பாரு.
இது தட்டு.